அட தேவ் சார், எப்படி இந்த சாதாரண இன்ஸ்பெக்டரை ஞாபகம் வச்சிருக்கீங்க?
இன்ஸ்பெக்டர் சார், எனக்கு நீங்க ஒரு சின்ன வேலை செய்யணும்.
அவமானத்திற்கு பழி வாங்குவதற்காக தேவ் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் செய்து இன்ஸ்பெக்டருக்கு லஞ்சம் கொடுத்து சிவாய்க்கு தேர்ட் டிகிரி டார்ச்சர் செய்ய சொன்னான்.
ஒரு நிமிஷம் பாட்டீல், செல் நம்பர் 3ல இருக்கிற அந்த ஹீரோவோட துணிகளை கழட்டு. இன்னைக்கு அவனோட வெறிய நான் அடக்கிறேன். ஆமா தேவ் சார், வேலை முடிஞ்சிரும்.
சிவாய் ஒரு சிவன் பக்தர். வாழ்க்கையில் குழப்பமான நேரங்களில் அவன் சிவபெருமானை பிரார்த்தனை செய்வான். இன்றும் அவர் கண்களை மூடி ஓம் நம சிவாய என்று ஜபித்து ஒரு மூலையில் அமர்ந்திருந்தான். ஒரு காவலர் ஹவல்தார் சிவாயிடம் சென்றார். சிவபெருமான் ஏன் அழிக்கும் கடவுள்னு சொல்றாங்கன்னு தெரியுமா? அநீதி அதன் எல்லைகளை கடக்கும் போது அவரது சிவதாண்டவம் எல்லாவற்றையும் அழித்து பிறகு ஒரு புதிய தொடக்கத்தை கொண்டு வருகிறது. இப்போது முழு உலகமும் சிவாயின் தாண்டவத்தை பார்க்கும். பிறகு இன்ஸ்பெக்டரும் மற்ற 2 கான்ஸ்டபிள்களும் அங்கே வந்து தடிகளால் சிவாயை அடிக்க ஆரம்பித்தனர்.
ஏய் பாட்டீல், அவனை மேல தூக்கி கட்டு.
முழு வீடியோவை pocket FM Tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.